நீர் மேலாண்மை, அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற நீர் வளங்களை எப்படி பொறுப்பாக பயன்படுத்துகிறோமோ அதுக்கு பேர் தான் நீர் மேலாண்மை. நம்ம இன்றைக்கி வந்துங்க போர் தண்ணியும் யூஸ் பண்ணுறோம், ஏரி குளத்தண்ணியும் யூஸ் பண்ணுறோம், ஆத்தண்ணியும் யூஸ் பண்ணுறோங்க. borewell ல வர பிரச்சனைகளெல்லாம் எங்கள் வீடியோஸில் சொல்லிட்டு வந்திருக்கிறேங்க. அதையெல்லாம் ஓரளவுக்கு பாட்டு வந்தீங்கன்னாவே borewell ல வர பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும். நீர் மேலாண்மை அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம போர் தண்ணி சிக்கனமாக பயன்படுத்துறது மட்டும் இல்லைங்க, அதை எப்படி முறையாக விநியோகிக்கிறோம், தேவையான அளவுக்கு மட்டும்தான் பாய்ச்சணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்குது, தண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்னாலும் பம்ப் இம்ப்ளர் தேய்மானமாகு, மோட்டரோட லைஃப் சீக்கிரம் குறைஞ்சிட்டு போகுது. அதே நேரம் மண்ணோட ஓடுது அப்படின்னாலும் இந்த இதுக்குள்ளே வர்ற அந்த ஃபேன் எல்லாம் வந்து சீக்கிரம் தேஞ்சு போயிருங்க. மண்ணோட வருது அப்படின்னா கொஞ்சம் மண் வர மட்டத்துலேருந்து மோட்டரை மேலே தூக்கி வச்சுக்கணும். நீங்கள் நிலத்துல நிலத்து வரைக்கும் கொண்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னா மழை பெஞ்சு தண்ணி வரும்போது தண்ணியோடனா அந்த மண் பூரா வரும். வந்து மூடிட்டே வந்து இந்த போரில் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டரை மூடிட்டே வந்து இந்த இடத்துல தண்ணி உறிஞ்சிற இடம் இது வரைக்கும் வந்து அந்த மண் மூடி தண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு பத்து இருபது அடி கேப் இருந்துருந்துச்சுன்னா அந்த மண் உழுகிற மண்ணு இன்னும் கீழே தங்கியிருக்குங்க. இதில் வந்து கேப்பே இல்லை. நம்ம மறுபடியும் மோட்டரை கீழே விட்டு பார்த்தோம், கீழே இறங்குறக்கு இடம் இல்லைங்க. இனி அடுத்த மாட்டும்போது ஒரு இருபது அடி முப்பது அடி மேலே தூக்கி தான் மாட்டோம்னா முடிஞ்ச வரைக்கும் மழை பெஞ்சு தண்ணி புதுசாக போருக்கு வருது அப்படின்னா நம்ம போர் போடும்போது வரமட்டமாக இருந்ததில் ஃபுல்லாக மண் போய் நம்பி நிற்குங்க. தண்ணி வந்துச்சுன்னா அடிச்சுட்டு வந்து போருக்குள்ளே தள்ளு. இதையெல்லாம் பா எங்கள் வீடியோஸில் பாட்டு வந்தீங்கன்னா அந்த borewell ல வர பிரச்சனைகளெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதை காலையில் வந்து இது மோட்டரை ரிலீஸ் பண்ணி எடுத்த வீடியோ பின்னாடி அட்டாச் பண்ணி போடுறேன். வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயமாக இருந்தாலும் தொழிற்சாலையாக இருந்தாலும் தண்ணியோட தேவை ரொம்ப அவசியம். அதை நம்ம முறையான வடிக்கு சேமிக்கிறதும் எப்படி விநியோகிக்கிறோம், அதை எப்படி பாதுகாப்பு பண்ணுறோம், இது எல்லாம் தான் நீர் மேலாண்மையில் வந்து சேருங்க. அதில் இந்த borewell லும் வரும். வீடியோஸ் அப்படியே கண்டினியூ பட்டாங்க. நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் இந்த வீட்டு borewell ல மோட்டர் உள்ள சிக்கிச்சுன்னா எடுக்கிறது, இல்லை இந்த மாதிரி விவசாய borewell ல மோட்டர் உள்ள விழுந்துச்சுன்னா கேமராவெல்லாம் வச்சு பார்த்து எடுக்கிறது, இந்த வேலையில செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாட்டுவாங்க. பாட்டு வா.
வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அரிசிக்கு நூற்றி ஐம்பது லிட்ரு தண்ணி தேவைப்படுது. அப்போ அந்த தண்ணி எவ்வளவு அவசியம்னு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அப்பாரு அப்பங்காலத்துலலாம் வந்து நம்ம மகன் வந்து மகங்காலத்தில் வந்து தண்ணி காசு கொடுத்து வாங்குவோன்னு அவங்கெல்லாம் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு அவசியமாக போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ரொம்ப சிக்கனமாக சேகரித்து பயன்படுத்துங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்தியூர் ஒரு போர் மோட்டர் சிக்கிக்குது தொள்ளாயிரம் அடியில். அதை எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க கன்டினியூ பண்ணலாம்.
பைப்பு ரெண்டு ஒரு பைப்பு ரெண்டு பைப்பு மேலே தான் கூட்டி இருக்குது.
போரோட மொத்த ஆழமுங்க தொள்ளாயிரம் அடி.
தொள்ளாயிரம் அடி.
தொள்ளாயிரம்.
சரி சரிங்க. தண்ணி ஓடி இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்க?
இப்போ தண்ணி ஓடி இப்போ மூணு நாள் தான் ஆகுது.
சரிங்க.
ஏன்னா எனக்கு இந்த ஒரு மாசமாவே கொஞ்சம் டவுட் வந்தது.
சரிங்க.
விட்டு விட்டு தள்ளாது, மோட்டர் மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ. சரிங்க.
கொஞ்சம் லபுக்கு லபுக்குன்னு விட்டு விட்டு தள்ளக்கூடிய என்னமோ இப்போ என்னன்னு தெரியல பிராபலம் அப்படின்னு எனக்கு எனக்கும் சந்தேகம்.
சரிங்க.
தண்ணி விட்டு விட்டு எப்பயும் தள்ளாது, ஒரே போர்ச்சா ஊற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ப- வ- வ- ஒரு மாசமா கொஞ்சம் விட்டு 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 தண்ணி தள்ளிச்சு.
சரி, பார்த்துக்கலாங்க.
தண்ணி வேலையே இருக்குது. மண்ணு பிடிச்சிருக்கு. அந்த மழைக்காலம் தண்ணி வந்தாவே இதுக்கு தண்ணி அங்கெல்லாம் பெரிய சவம் கொத்துது. அதுல ச- சரக்கு வந்து மண் இறங்கிடுச்சு.
சரிங்க சரிங்க. ரெண்டை கட்டிட்டு ஒரு பைப் ஒன்று எடுத்து மாட்டினா அது அந்த இதில் தான் இருக்கும், அடி தான் கிடக்கும்.
எடுத்தாண்ணா பைப் எடுத்தாண்ணா.
ஆ, அதை விடு விடு விடு. ஒன்றே காலா. ஆஹா, கிளாம் போட்டு எடுத்து தூக்கி மாட்டு. கிளாம் போட்டுக்கியா? ஆ, இரு
கிளாம் போட்டு டைட் வச்சுட்டு போட்டு
இரு, கிளாம் மேலே ஏறிட்டு கிடக்கணும் இரு.
தண்ணி எடுத்து மண்ணு மூடி இருந்துருக்குங்க.
தூக்கு தூக்கு தூக்கி விடு. இன்னும் துளியில் சுடாது. ஓ, அந்த பிரேக் பிடி, அந்த பிரேக் பிடி. போது போது, மெதுவோடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போர் வந்து தொள்ளாயிரம் அடிங்குது. தொள்ளாயிரம் அடியில் வந்து எட்நூற்றி ஐம்பது அடிக்கு மாட்டிக்கிறாங்க. மாட்டியிருந்தனால மண் பிடிச்சி வரல, இழுத்து பார்த்துக்கிறாங்க, வரலைங்க. எங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் வந்து இழுத்து ரிலீஸ் பண்ணி இருபது அடி மேலே இழுத்துருக்குறோங்க. இப்போ இருபது அடி வந்திருக்குதுங்க. இது என்ன காரணத்தினால பிடிச்சிருக்குதுன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் வர்ற மண் கல் சின்ன பொடி கல்லுகள்லாம் வந்து போர் ஓட்டும் போது வர மட்டத்தில் போகுது. மறுபடி மழை பேஞ்சு செழிப்பு காலத்தில் என்ன ஆகும்னா அந்த மண் கல்லெல்லாம் தண்ணியோட ஒன்றா உள்ளே வருங்க. உள்ளே வந்து மோட்டர் மேலே விழுந்துச்சுன்னா இதே மாதிரி மறுபடியும் பிடிச்சிக்குங்க. அப்படி எப்போ போரில் மோட்டர் இறக்குனீங்கனாலும் ஒரு இருபது அடி கேப் விட்டு மோட்டர் மாட்டுங்க. அப்போ தான் போருக்கு சேஃப்டிங்க.
மோட்டர் ரிலீஸ் ஆகி மேலே வந்துட்டுருக்குது. எத்தனை பைப் வந்திருக்குண்ணா?
பதிமூணு வந்துருக்கு.
இரநூத்தி அறுபது அடி மேலே வந்திருக்குது. தண்ணி மேலேயே கிடக்குது. தண்ணி ஒரு ஐம்பது அறுபது அடிக்குள்ளேயே கிடக்க மாட்டேங்குது. ஏரியா பாருங்க, சூப்பரான ஏரியா. அந்தியூர் பக்கம் குருவாரெட்டியூர், குருவாரெட்டியூர்லேருந்து மறுபடியும் இது குளத்தூர் போகிற ரோடு சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு இதை வந்தீங்கன்னா நல்லா பாட்டு போகலாம்.
வணக்கம்ங்க. இன்னைக்கு வேலைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அந்தியூருக்கு பக்கத்தில் குருவாரெட்டியூருங்கிற ஊருக்கு வந்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போர் தொள்ளாயிரம் அடி எட்நூற்றி தொண்ணூறு அடிக்கு மாட்டியிருந்தாங்க. மோட்டர் மண்ணுக்குள்ளே சிக்கிருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது வேலை முடிஞ்சுது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே போரில் தான் விவசாயம் நடக்குது. ஆற்று தண்ணியோ இதெல்லாம் எதுவும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா போரில் தான் விவசாயம் நடக்குது. அதனால வந்து இந்த பக்கம் வந்து எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பரை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்ங்க. கட் பண்ணிக்கிச்சு. ம்.